விடுதலை சிறுத்தை கட்சி 2026 கூட்டணியா இருக்கும்.
சரி
ஆனா அந்த கூட்டணி உடையணும்னு சொல்லிட்டு பல பேர் வெளியே கணக்கு விட்டுட்டு இருக்காங்க.
சரி, அவர்களுக்கு உங்களுடைய பதில்?
பகல் கனவு. அந்த அண்ணன் தான் சொன்ன, தலைவர் சொன்னாரு, அது என்ன பஞ்சு, இலவம் பஞ்சுல கிளிக்காத்த கதை சொன்ன கதையை சொன்ன.
இலவே காத்த கிளியா?
அவ அதான் நடக்கும். ஏன் நாங்க முதல்ல துணை முதலமைச்சர் கூட கேட்கிறாரு.
அப்படி கேட்டா பரவாயில்லைங்க. நேற்று சினிமால இருந்தாரு, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆகும்போது துணை முதல்வர் வரும்போது
அவரு நீங்க சொன்ன புரிஞ்சுக்கல. அவர் யார சொன்னாருன்னா, நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க நாட்டு ஆளுன்னு சொல்லும் போது 30 ஆண்டு காலமா விடுதலை சிறுத்தை கட்சி இந்த தமிழ் மாநில தமிழர் உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம், நாங்க நாட்டை ஆளக்கூடாதுங்கிற கேள்வி தப்பா?
நேத்து வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ என் தலைவர் ஏன் இன்னும் ஆகல?
udhayanidhi stalin முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்குறாங்களே, இதை பத்தி என்ன? அது அவங்க கட்சியுடைய நிலைப்பாடு, அதை கொண்டு வந்து நாங்க வரவேற்கன்னு இருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு.
இது என்ன சிக்கல் இருக்கு?
ஆளுங்கட்சிக்கான சுதந்திரம், அவங்க சுயமாக சுதந்திரமாக அவங்க கட்சி முடிவு பண்ணக்கூடிய விஷயம்.
நாங்கள் இப்பவும் தெளிவாக சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கோம்.
இப்பயும் கரண்டா ஓகே, எந்த மாற்றமும் இல்லை.
இப்பையும் உறுதியா இருக்கோம். 2026 இருப்போம்.
ஓகே,
ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஊடகங்கள் மட்டும் அமைதியா இருந்தா போதும்,
இந்த விஷயத்தில் வாய் திறப்பாரா?
கண்டிப்பா அண்ணன் திறப்பாரு.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது? தொடர்ந்து ஒரு இப்பதான் வந்து ஒரு கூட்டணி சரியா இருந்துன்னு சொல்லி அறிவாளரை சந்திச்சு ஒரு ஒரு முடிவுக்கு வந்தீங்க. ஆனா மறுபடியும் இந்த ஊடகங்களுக்கு தீனி கொடுக்கிற விதமாக ஆதவ் அர்ஜுன் பேசுகிற விஷயம் சர்ச்சையா இருக்கிறது. உங்களுடைய முதல் கருத்து இருக்குல்ல, அதாவது ஆட்சியில் பங்கு, இந்த கருத்தாக்கம் உங்க ஆரம்பத்திலிருந்து இருக்குது, மாற்று கருத்து கிடையாது. அதற்காக நீங்க udhayanidhi stalin சீண்ட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? ஏன், என்ன நடக்குது?
விடுதலை சிறுத்தை கட்சி 90 தொடக்கத்தில் தமிழக அரசியலில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து நேரடியாக களத்தில் நின்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தவர். அன்றைக்கெல்லாம் அந்த ஊடகங்கள் எங்களை பற்றி பேசாது, பேசவே பேசாது எங்களை பத்தி.
சரி,
ஏன்னா தலைவரே பல்வேறு நேரங்கள இல்ல வளரல.
வளர காலத்துல யாருங்க பேச போறா?
சதிகாரி சந்திரியா குடும்பாவி எரிப்பு போராட்டம் என்பது 1995ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு நடந்த ஒரு போராட்டம்.
ஓகே,
அமைதியான சூழல்ல வந்து நாங்க தொடர்ந்து ஈழத்தமிழருக்கு ஆதரவு நின்றோம். அப்ப ஊடகங்கள் பேசல.
சரி,
ஏன்னா இன்னைக்கு யாராரோ ஈழத்தமிழருக்காண்டி பேசுறேன்னு சொல்றாங்கல்ல, அதுக்காண்டி சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
ஆமா புரியுது.
அன்னைக்கு ஊடகங்களுக்கு பேசல. ஆனா இன்னைக்கு எங்களுக்கு ஊடகங்கள் பேசுதுன்னா நாங்கள் வைக்கிற கருத்தியல் வந்து அவ்வளவு வலிமையா இருக்கு.
என்ன கருத்தியல்?
நாங்க மது ஒழிப்பு பத்தி பேசுறோம் அன்னைக்கு.
மறுக்க முடியாது, அது உங்களுடைய உங்க அஜெண்டால உள்ள ஒரு விஷயம் தான்.
ஏனென்றால் மது ஒழிப்பு பேசுறோம்.
ஓகே,
மது ஒழிப்பை பத்தி பேசும்போது தலைவர் எழுச்சி தமிழரிடம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
இந்த கள்ளக்குறிச்சி நடைபெறும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி வருவாருன்னு கேட்கிறாங்க.
எடப்பாடி.
அனைத்து கட்சியும் வருவாங்க. யாரெல்லாம் மது ஒழிப்புல வந்து முன்னெடுக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வரலாம்னு சொல்லி சொல்றாரு. இவ்வளவுதான் கேள்வி.
சரி.
இந்த கேள்விக்கு இவ்வளவுதான் பதில். ஆனா இது ஊடகங்கள் எப்படி பரப்பி விட்டுச்சு? கூட்டணி மாற போறாரு, எடப்பாடி பேசிட்டாரு, மாநாட்டுக்கு எடப்பாடி போறாரு. நாங்கள் இப்பவும் தெளிவாக சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கோம்.
இப்பயும் கரண்டா ஓகே, எந்த மாற்றமும் இல்லை.
இப்பையும் உறுதியா இருக்கோம். 2026 இருப்போம்.
ஓகே.
ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு கோட்பாட்டு அரசியலுக்காக இந்த கூட்டணியில் இருக்கு. அதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா ஊடகங்கள் தான் வந்துட்டு தப்பு தப்பா தப்பு தப்பா,
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஊடகம் ஊடகம்னு ஊடகத்துக்கு மேலே நீ பழி போடாதீங்க. ஏன் நான் ஒரு ஊடகம் இருக்கா கேட்கறேன்னு நினைக்க வேணாம். நீங்க நான் ஏன் கேட்கறேன்னா, இந்த டிபேட்டு காரணம் என்னன்னு ஒன்று இருக்குல்ல. ஆதவ் அர்ஜுன் ஸ்டாலின் சீண்ட வேண்டிய அவசியம், udhayanidhi stalin அவசியம் சீன்றாருல்ல.
ஏங்க அது விஷயமே இல்ல. ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாரு? ஏன் நாங்க முதல்ல துணை முதலமைச்சர் கூட கேட்கிறாரு.
அப்படி கேட்டா பரவாயில்லைங்க. நேற்று சினிமாவில் இருந்தாரு, இன்னைக்கு வந்து அவருக்கு முதலமைச்சர் ஆகும் துணை முதல்வர் வரும்போது
அவர் நீங்க சொன்ன புரிஞ்சுக்கல. அவர் யார சொன்னாருன்னா பவன் கல்யாண சொன்னாரு.
என்னங்க
அவர் நேத்து பேட்டி பாத்தீங்களா நீங்க?
சரி, அது தமிழ்நாட்டில் அந்த டிபேட் அது சரியா வருமா?
நேத்து பேட்டி பாத்தீங்க இல்ல இல்ல, அவர் என்ன சொன்னார்? விஜய் வரார்ல முதலமைச்சர் சொல்லிட்டு.
விஜய் வர்றது ஓகே,
இல்லைங்க, அவர் என்ன சொன்னார்னா, நேத்து வரைக்கும் நடிச்சுட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு எல்லாரும் நாட்டு ஆளுன்னு ஆசைப்படுறீங்களேங்கிற வார்த்தை தான். udhayanidhi stalin சொல்லவே இல்லை. நீ அதை பார்க்கணும்.
சொல்லவே இல்லையா?
நீ அது பெருசா அதெல்லாம்
நீங்க இப்பதான் புது விளக்கம் தர்றீங்க, அது உண்மையா இருந்தா எனக்கு மாற்று கருத்து ஒண்ணும் இல்லை.
ஏங்க, நீங்க நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க நாட்டு ஆளுன்னு சொல்லும் போது 30 ஆண்டு காலமா விடுதலை சிறுத்தை கட்சி இந்த தமிழ் மண்ணில் தமிழர் உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம். நாங்க நாட்டை ஆளக்கூடாதுங்கிற கேள்வி தப்பா?
அப்படி கேட்கறது எந்த வகையிலும் தப்பு இல்லை. அது உங்களுடைய கட்சி அஜெண்டாவில இருக்கு, மாற்று கருத்து இல்லைங்க. என்ன சிக்கல்னா, எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேணும், எங்க தலைவர் முதல்வர் ஆகலையே, இப்போ நான் 4 ஆண்டுகள் சினிமா நடிச்சிட்டு இருந்த வந்தவர் இன்னைக்கு துணை முதல்வர் ஆகுறாரு, அப்ப எங்க தலைவர் ஆக வேணாமான்னு உதயநிதி தான் டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு.
அவரு அப்படி கிடையாது. அவர் udhayanidhi stalin, அதுவும் கட்சி முடிவுங்க. udhayanidhi stalin அவர்களை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆகன்று அவங்க கட்சி ஸ்டாண்டு.
சரி ரைட், அதுல ஓகே, அதுல ஓகே, சரி அதுன்னு வச்சுக்கோமே.
அதை எங்க தலைவரே வரவேற்றிருக்காரு.
புதிய தலைமுறை என்ன சொல்றாரு பாருங்க,
எங்க தலைவரே வரவேற்றிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, udhayanidhi stalin முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆக்குறாங்களே, இதை பத்தி என்னங்க, அது அவங்க கட்சியுடைய நிலைப்பாடு, அதை கொண்டு வந்து நாங்க வரவேற்கன்னு இருக்காரு.
என்ன சொல்றாரு? ஆமா சொல்லியிருக்காரு.
இது என்ன சிக்கல் இருக்கு?
இல்ல நீங்க இப்ப நீங்க தெளிவா சொல்றீங்க, குறிப்பா பாலாஜி, ரவிக்குமார் எல்லாம் ஒரே ஸ்டாண்ட்ல சொல்றீங்க, உங்க தலைவர் உட்பட சொல்றீங்க.
அர்ஜுன் அவர்கள் இல்ல இல்ல நீ அர்ஜுன் இல்ல இல்ல அர்ஜுனுக்கு வந்துட்டு அவர் ஒரு அரசியல பேசுறாரு.
ஆதவ் அர்ஜுன் இப்படி கிளப்புறதுக்கு காரணம்? சரி, இல்ல அது நான் நேரடியாக கேட்கிறேன்.
அவர் தலைவர் எழுச்சி தமிழர்.
ஆதவ் அர்ஜுனோட கருத்து கட்சி கருத்தா தனிப்பட்ட கருத்தா?
ஏங்க அவர் தனிப்பட்ட கருத்துன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நீங்க என்னது?
நீங்களும் அதே சொல்றீங்க, நீங்கள் மாநிலத்தில் முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, அதனால தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நான் ஒரு கருத்து சொல்ல வச்சுங்களேன், அந்த கருத்து கட்சி கருத்தா என்பது தலைவர் தான் முடிவு செய்வார்.
ஓகே ஓகே.
தலைவர் என்ன சொல்றாரோ அதை கீழே செய்ய முடியும்.
ம்
தலைவர் கூட இருக்கிறவங்களோ, இரண்டாம் கட்டவங்களோ, மூன்றாம் கட்டவங்களோ ஒரு அரசியல் பேசுவாங்க. அந்த அரசியல் அவங்க தனிப்பட்ட ஒரு அஜெண்டா கூட இருக்கலாம், தனிப்பட்ட கருத்தா கூட இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஆர்வமா கூட இருக்கலாம்.
ம்
இப்படி இருக்கலாமே, இப்படிலாம் இருந்தா சரியா இருக்குமே, தலைவர் இப்படி வரலாமே.
ம்
இப்ப கடைநிலை தொண்டன்
இல்ல இல்ல, முதலமைச்சர் ஒருவருக்கோ துணை முதலமைச்சருக்கோ யாருமே இங்க மறுப்புக்கு இல்லை. அது மாற்று கருத்து இல்லை. அது உங்களுடைய அஜெண்டா. நீங்க தொடர்ந்து செய்யலாம். ஆட்சியில் பங்குங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, 90 கால தொடக்கத்துல இருந்து சொல்றீங்க, மாற்று கருத்து இல்லை. ஆதவ் அர்ஜுன் அந்த ஒரு டிபேட்டோட முடிச்சிருந்தா பரவாயில்ல. ஆர் ராசாவுக்கு இப்ப ரிப்ளை பண்ணியிருக்காரு, அது சரியா?
இல்ல, அது ஊடகங்கள்லாம் பெருசுபடுத்துங்க. இப்ப அவர் வந்துட்டு கருத்து இல்ல, அதான் நேத்து போய் நானும் பார்த்தேன்.
திரும்ப பேசியிருக்காருங்க.
அவர் என்னன்னா ஒரு கருத்தை சொல்லிட்டு கடந்துட்டாரு.
ம். ஓகே,
அவரை போட்டு நீங்க ஏன் டிபேட் எடுக்க நீங்க ஏன் கூப்பிடுறீங்க? ஊடகங்கள் தானே. இப்ப எப்பயுமே ஊடகங்கள் என்னன்னா ஒரு விஷயத்தை ஊதி பெருசாக ஊடகங்களை விட நாங்க இந்த கூட்டணி தான் இருக்குங்கிறோம்.
சரி. ம்.
இந்த கூட்டணி உடைக்கிறது தான் வேலை செய்றீங்க.
இப்படி ஊடகங்கள் அப்படி என்ன தேவை இருக்குன்ற?
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்யுதுங்கிறேன். போதுமா?
ஓ,
ஓப்பனா சொல்றேன். சில ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள் ஒரு அஜெண்டாவோட அரசியல் பண்றாங்க. இந்த கூட்டணியை விட உடைக்கணும்.
இப்ப தந்திக்கு புதிய தலைமுறைக்கு ஒரு அஜெண்டா இருக்கா?
ஆமா, அந்த கூட்டணி உடைக்கணும் தான் முடிவு பண்றாங்க. நாங்க சொல்றோம், இன்றைக்கு தமிழ்நாட்டுல சனாதன சக்திகளுக்கு எதிராக ஒரு கூட்டணி, வலுவான கூட்டணினா அது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் நாங்க சொல்றோம்.
சரி
இந்த கூட்டணி தான் 2026 தமிழ்நாட்டில் தேர்தல் களத்தை சந்திக்க போகுது.
சரி, ஓகே.
இதை நாங்க வலுவா சொல்றோம். ஏன்னா ஆனால் நீங்கள் ஒரு யூகத்தின் அடிப்படையில யூகத்தை வச்சுக்கிட்டு நீங்க பேசக்கூடாது.
இல்ல, நீங்க சொல்றது புரியுது. இப்ப என்ன சிக்கல்னா, அநேகமா அந்த பவள விழா, அந்த விழாவுல வந்து அநேகமாக துணை முதல்வராக udhayanidhi stalin அறிவிப்பதற்கான வாய்ப்பு சூழல் எல்லாமே இருக்கு. முதல்வரே அவர் சொல்லிருக்காரு, மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்கும் சொல்லிருக்காரு. அப்ப சூசகமா உதயநிதி அவர்கள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆவது என்பது உறுதியா இருக்கிறது. இந்த சூழல்ல இவர் இப்படி கிளப்புவதும், குறிப்பாக ஆராசாவை நோக்கி நீ ஏன் பெரம்பலூர் நிக்கல, ஏன் நீலகிரி நீ போ, ஏன் நீலகிரிக்கு போறீங்க, இதுவா சமூக நீதியா, இப்படி பேசுவது முரண்பாடை உருவாக்காதான்னு கேட்கிறேன்.
இல்ல ராஜானே இல்ல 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 அவர் அதை நீங்க யோசிக்கணும். ராசானே ஒரு கமெண்ட்ஸ் ஒரு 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 கருத்து சொல்ற என்ன சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுன் வந்து
அவர் கருத்தல்ல, அவர் திருமாவளவன் கருத்து இருக்கான்னு சொல்றாரு.
கருத்து இருக்காது, அவரை வந்து கட்சி நடவடிக்கை எடுக்குங்கிறார்.
ஆமா, ஓகே.
இப்ப எங்க சிக்கல் வருதுன்னா, நீங்க ஒரு பிட்ட போடுறீங்க, கட்சி நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றீங்க, அதுக்கு அவர் ஒரு பதில போடுறாரு. அப்ப நான் என்ன சொன்னா, இது விவாதமா போயிட்டே இருக்குங்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சி
சுமூகமா போகணும் இல்லையா, ஒரு முடிவுக்கு வரணும்ல.
இல்ல, இது முடிவுக்கு வரும். தலைவர் வந்து உறுதியா இருக்காருங்க.
அவர் பேசணும் இல்லைங்க. என்ன உங்க தலைவர் பேசாம இருக்காருல்ல, அதான பெரிய பிரச்சனையா இருக்கு.
ஏங்க
அதாவது திருமாவின் மௌனம் எதை காட்டுகிறது, எதை குறிக்கிறது, எதை நோக்கி போகிறது ஒரு டிபேட் திரும்ப திரும்ப வளர்ந்துட்டு இருக்குல்ல, அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல.
எங்களை விமர்சனம் பண்ணா அதையும் பரபரப்பாக்குறீங்க, எங்களை அவதூறு பரப்புனா அதையும் பரபரப்பாக்குறீங்க, நாங்க நல்லது செய்யறதை மட்டும் காட்ட மாட்டீங்க.
சரி, அப்படி இல்லை. இல்ல, திருமா வந்து பாஜக எதிர்ப்பு விஷயத்துல அவர் தெளிவா இருக்கிறார், சரியா இருக்கிறார். இந்தியாவிலேயே பல தலைவர் சோரம் போய் விட்டார்கள். ஆனா திருமா மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நம்ம அறியறோம்ல.
நாங்களும் இல்ல நாங்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி நடக்கணும்னு நீங்க விரும்புறீங்க போல.
கிருஷ்ணசாமி அதே எப்படி அது கிருஷ்ணசாமி திருமா ஒன்னா, கிருஷ்ணசாமி திருமா ஒன்னாங்க, அது யாருங்க ஏற்பா?
அப்படிதான் நீங்க இல்ல அப்படிதான் எங்க மேல அவதூறு பரப்புறீங்கிறேன்.
அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது.
நாங்க மது ஒழிப்பு எடுத்துட்டு இருக்கும் போது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்றது யாரு?
அது நல்ல நல்ல விஷயம் தான்.
நாங்க மது ஒழிப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி,
திமுக தலைவர் எழுச்சி தமிழ் சந்திக்கிறாரு, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க.
ஓகே
இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக கலந்துக்குங்கிறாங்க, தலைவர் வரவேற்கிறாரு, முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இது அடுத்த கட்டமா போறோம்.
ம்
ஆனா ஊடகங்கள் என்ன செய்றீங்களா, இந்த தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கிறதுக்குள்ளேயும் கூட்டணி விட்டு வெளியே எப்படி வரும்?
ம்
விசிகா வட மாவட்டங்கள்ல பலமா இருக்கு, இதை எப்படி உடைக்கிறது? திமுகவுக்குள்ள பாமக எப்படி கொண்டு வர்றது? அப்படி நடக்குதுங்கிறேன்.
அப்படிலாம் நடக்கும்.
இது ஊடகங்கள் வந்து
அப்படி அது நடக்குதா இல்ல ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் இப்படி ஒண்ணு பேசி இப்பதான் முடிவுக்கு வந்திருக்கோம், திடீர்னு இப்படி ஒரு பேச்சை கிளப்பி துவக்கி வச்சது ஆதவ் அர்ஜுன் தானேங்க.
அவர் துவக்கி வச்ச கருத்தை நீங்க வந்துட்டு அவர்,
அது ஏன் இருக்குல்ல, இந்த டைம்ல இந்த டிபேட் தேவையா, இப்படி விவாதம் தேவையான்னு இருக்கா இல்லையா?
நான் ஒண்ணு சொல்ல தப்புங்களா, நான் பல முறை பல ஊடகங்கள் நான் சொல்லியிருக்கோம், இந்த நாட்டை விடுதலை சிறுத்தைகள் ஆளணும்னு சொல்லியிருக்கோம், இந்த கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் இருக்கோம்.
அதெல்லாம் யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லையே.
ஏன்னா அப்பெல்லாம் பேசாத ஊடகங்கள் இன்னைக்கு ஆதவ அர்ஜுன் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஊடகம் கொடுக்குதுன்னா, அவர் வந்து ஏற்கனவே திமுகவுடைய ஐடி விங்க ஒர்க் பண்ணியிருக்காரு, திமுக உள்ள வேலை செஞ்சிருக்காரு, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு இருந்திருக்காரு.
ஓகே, சரி. தேர்தல் வியூக வைப்பாளர் இருந்திருக்காருன்றீங்க. ஓகே.
ரெண்டாவது அவர் வந்து ஒரு பெரிய குடும்பத்துடைய மருமகன்.
ம்.
இப்படி எல்லாம் வந்து பேசும் பொருளா இருக்குல்ல.
அதான் இருக்கட்டும், அது ஒரு பின்புலம் தானே.
இல்ல அதனாலதான் வந்து பேசுறாங்க. நீங்க விடுதலை சிறுத்தைக்குள்ள அண்ணன் வன்னியரசு, அண்ணன் சங்கத்தமிழன், அண்ணன் பாவலன், அண்ணன் பாலசிங்கம் போன்ற இன்னும் நிறைய பேர் இருக்கோம். நாங்க நிறைய பேரும் இந்த நாட்டுல விடுதலை சிறுத்தை ஆளக்கூடாதா, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காதா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, எங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்காதா, தலைவர் வந்து மத்திய அமைச்சர் ஆயிர மாட்டாரா அப்படிலாம் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப நடக்க ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துருச்சுல.
நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் ஒழிய நாங்க இந்த கூட்டணி இல்ல, நாங்க உடனே கூட்டணி உடைக்கணும், இந்த கூட்டணி வெளியே போகணும், கூட்டணி நெருக்கடி கொடுக்கணும்.
சரி, அங்க நடக்காதனால இங்க எதிர்பார்க்குறீங்களோ?
இதனால நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சீட்டு பேரத்தை கூட்டுவாங்களோ.
இல்ல, மணி போன்றவர்கள் அந்த துணியில பேசுறாங்க. மணி போன்ற பத்திரிகையாளர் மணி போன்றவர்கள் அந்த தொழிலே பேசுறாங்க.
அவர் இல்ல மணி போன்றவர்கள் இருக்காங்களே, மணி மற்ற பத்திரிகையாளர் என்ன செய்யறாங்கன்னா இந்த கூட்டணிகள் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி எப்படிதான் திரும்ப அண்ணன் எழுச்சி தமிழை வெளியே கொண்டு வரணும், வெளியே கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க.
அவருக்கு அந்த நோக்கம் இருக்க வேண்டிய அவசியம்.
இல்ல எல்லாரும் என்ன சொன்னாங்க, இப்ப ஏன் நிறைய பேர் பேசுவாங்க, எதுக்கு திமுக கூட்டணியில இருக்கீங்க, வெளியே வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்க, வெளியே வந்து என்ன செய்ய போறோம்? ஏங்க இன்னைக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இருக்கு.
கலை யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல,
வட மாவட்டங்கள் மட்டும் தென் மாவட்டங்களிலும் விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு பெருவாரியா வெற்றி கொடுத்தனால்தான் திமுக வெற்றி பெற்றிருக்கு.
மாற்று கருத்து இல்ல.
இதை நாங்க பேசுறோம். இப்ப நீங்க பெருவாரியா வாக்குங்கிறீங்க, அதிக சீட்டு வச்சு கேட்க மாட்டீங்க, வாக்கு பெருவாரியா வச்சுக்கிட்டு.
இல்ல, அதுல இது ஒரு திரும்ப ஒரு கிளாரிட்டி பண்ணிக்குவோம். அவர் என்ன சொல்றாருன்னா, வட மாவட்டங்கள்ல முக்கிய முக்கிய 60% வெற்றி வாய்ப்புகளை தீர்மானிப்பது விசிகா தான்ங்கிறாரு.
ஆமா
அப்ப விசிகா இல்லாம திமுக வெற்றி பெற முடியாதுங்கிறாரு. அதே கேள்வி திருப்பி போட்டு பாருங்க, திமுக இல்லாம விசிகா வெற்றி பெற முடியுமா? வாய்ப்பு இல்லை இல்ல.
முடியாது முடியாது, கூட்டணி அதானே.
அப்ப இதை புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா?
இல்ல இல்ல நாங்க புரிஞ்சுக்கிறோம்,
அதை புரிஞ்சுதானே பேசணும். அப்ப விசிகா, அதாவது விசிகா இல்லாம திமுக ஜெயிக்காங்கிற அழுத்தம் சொல்ற நீங்க திமுக இல்லாம விசிகா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லணும்ல.
அதை நீங்க தான் புரிஞ்சுக்க மாட்டீங்க. அவரு நேத்து இல்ல சொல்றோங்கிறோம்.
பல இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழக எல்லாரும் ஓட்டு போட வெற்றி பெற முடியுங்க.
நிச்சயமா மாற்றத்துல இல்ல.
வெறும் விடுதலை சிறுத்தை மட்டும்
அந்த கூட்டணி ஒரு வெல்பரா இருக்குங்க, தெளிவா இருக்குது. அந்த கூட்டணியில ஏன் இவ்வளவு சிக்கலை பண்ணணும்?
அவரும் தெளிவாக பேசியிருக்காருங்க.
உட்கட்சிக்குள்ள 1000 முரண்பாடு இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இருக்கலாம், பிடிக்காம போகலாம். அதெல்லாம் மாற்றுக்கத்துல எல்லா கட்சியிலும் உண்ட விஷயம் தான். அதை வந்து பப்ளிக் மீடியால பேசுற அளவுக்கு ஒரு கூட்டணியவே சலசலப்பு ஆகிற அளவுக்கு நடக்கணுமா?
இல்ல, கூட்டணி சலசலப்பெல்லாம் கிடையாது.
தேவையான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஓகே,
நான் இன்னும் தெளிவா சொல்றேன், ஆதவ் அர்ஜுனோ இல்ல கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களோ இல்ல அண்ணன் ரவிக்குமாரோ அண்ணன் சிந்தனை செல்வனோ இவர்கள் எல்லாருமே வந்து தலைவருடைய தலைவருடைய அந்த கூட்டணியில் எந்த முரண்பாடும் இல்லைங்கிற தெளிவா இருக்காங்க.
ஒருமித்த கருத்துல சொல்றாங்க. நீங்களும் கிட்டத்தட்ட அதையும் சொல்றீங்க. ஓகே
திமுக கூட்டணியில விசிகா இருக்குங்கிற முரண்பாடுல நாங்க தெளிவா இருக்கோம், முரண்பாடும் கிடையாது.
ஓகே.
எங்களுடைய கோட்பாட்டுல அரசியலை வந்து முன்னெடுக்கிறோம். இப்ப மது ஒழிப்பு எடுக்கிறோம், அரசியல் ரீதியான கருத்தியலை முன்வைக்கிறோம். அப்படி முன்வைக்கும் போது சில நெருக்கடிகள் கூட திமுக உருவாகலாம். நாங்க பேசுறதுனால, விடுதலை சிறுத்தைகள் பேசுவதால் இது யதார்த்தங்களா?
ம் வரும்ல, இது யதார்த்தம் இல்லைங்க.
ஏன்னா அதே மாதிரி திமுகக்குள்ள வந்து ஒரு பேச்சு வரும்போது ஒரு எதிர்வினை உருவாகும்.
ஆமா, ஒண்ணு இங்க இருந்து ஒரு கேள்வி எழும்போது அங்க இருந்து ஒரு பதில் வரும், அங்க இருந்து ஒரு பதில், திரும்ப இங்க இருந்து ஒரு கேள்வி வரும். இதான் இயல்பு. இதை துவங்கி வைத்தது யாருன்னு இருக்குல்ல.
இது இயல்பு. துவங்கி வைத்தது யாருன்னு தாண்டி துவங்கி ஊடகம் சொல்றேன்.
ஊடகம் எப்படி சொல்றீங்க? ஊடகத்துல உங்க ஆள் பேச போய் தானே வருது.
எங்க இல்ல எங்க உருவானுச்சுன்னா முத முத அம்பேத்கர் திடல்ல கள்ளக்குறிச்சி மாநாட்டு துண்டறிக்கை வெளியிடும் போது அங்க ஏற்பட்ட ஒரு பரபரப்பு தான். எடப்பாடி மாநாட்டுக்கு வருவாராங்கிற பரபரப்பு என்னைக்கு தொடங்கினுச்சோ
இல்ல, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்க நீங்க. உங்க தலைவரை வச்சுட்டாரு. திரும்ப இது தேவையாங்கிறேன்.
அதுல இருந்து தொடங்குதுங்கிறான்.
விஷயம் என்னன்னா, நீங்க உதயநிதி சீன்ற வந்து இவ்வளவு பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்கு.
அவர் உதயநிதியே சீண்டலங்க. நீங்க தாங்க என்ன சொல்றாரு?
அது சரி, இதை திரும்ப பேசுறாருல்ல, புதிய தலைமுறை சொல்றாருல்ல, புதிய தலைமுறையில நான் என்ன கேட்கிறேன்,
உதயநிதி சொல்றாரா? உதயநிதி சொல்றாரா? உதயநிதி சொல்றாரா? இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன், உதயநிதி சொல்றாரா சொல்லுங்க.
உதயநிதி சினிமாவில இருந்து வந்து முதல் துணை முதல்வர் ஆகுறாங்க, எங்க தலைவர் ஆகக்கூடாதுன்றியா?
அவர் பவன் கல்யாணம் சொல்றார். அவரு
இல்ல, பவன் கல்யாணம் சொல்லியிருந்தா ஒருவேளை புதிய தலைமுறை விலைக்கு நான் வந்து உதயநிதியை சொல்லல அப்ப சொல்லிருக்கேன்.
சந்திரபாபு நாயுடு இல்ல, ஆந்திராவுல சந்திரபாபு நாயுடு தன் கூட்டணி கட்சியான 10 இடங்களிலோ 15 இடங்களிலோ வெற்றி பெற்ற பவன் கல்யாணை துணை முதலமைச்சர் ஆக்குறாரு. உண்மையா இல்லையா அது?
அது நடந்திருக்கு. அது யாரு இல்லைன்னு சொன்னதுங்க?
அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுல வரக்கூடாதா?
நான் என்ன சொல்றேன், இதை நீங்க ஒருவேளை சொல்லியிருந்து உண்மையா இருந்துச்சுனாக்க, பவன் கல்யாணத்தை சொல்லியிருந்தாருன்னு வச்சுன்னா, இப்ப ரெண்டாவது ஒரு பெரிய தர இல்லையா, நான் உதயநிதியை சொல்லலைங்க, நீங்க தப்பா புரிஞ்சு சொல்லிருக்க வேண்டியானே, ஏன் சொல்லலன்றேன்.
ஒரு விஷயம் இரு. நீங்க ஊடகங்கள் புரிஞ்சுட்டு அவர் என்ன செய்வாரு? நான் இப்படி சொல்றேன், நீங்க ஊடகம்
ஆனா நீங்க தான் ஒரு விஷயத்தை துவங்கிக்கிறீங்க, அது நீங்க தான் முடிவு சொல்லணும்.
அதே மாதிரி இருங்க, அதே
தவறா புரிஞ்சு இப்படி சொல்றீங்கல்ல, அது மாதிரி ஆகும் சொல்லணும், சொல்லலாம்ல.
இல்ல அதே மாதிரி நேற்று வரைக்கும் சினிமா நடிச்சிருந்த நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சுட்டு இந்த நாட்டை ஆளுன்னு வராரு.
ஆமா,
புரியுதா உங்களுக்கு? எந்த எந்த போராட்ட களத்திலையும் மக்களோட நிக்கல அவரு.
ஓகே ஓகே.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நேரடியா வந்து நிக்கிறாரு. அப்ப நேரடியா வந்து முதலமைச்சர் நாற்காலி தான் வேணும்னு நிற்கும் போது நாங்க என்ன சொல்லுவோம்? நேற்று வரை நடிச்சிட்டு இருந்தவங்க பூரா நாட்டை ஆளலாமா? கேட்பா கேட்க மாட்டோமா?
கேட்க மாட்டோம். அது விஜய் வந்து பெரியார்.
ஆனா உதயநிதியை நாங்க உதயநிதி அவர்கள் அப்படி பார்க்கலாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, உங்களுடைய என்ன உதயநிதி துணை முதல்வராக உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உதயநிதி அவர்கள் எங்களுக்கும் பிரச்சனை இல்லைங்க, அது அவங்க கட்சியுடைய முடிவுங்க.
கட்சியில நீங்க ஆதரிக்க உங்க தலைவர் ஆதரிக்கிறார்ல.
அவங்க பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்க பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அவங்க கட்சியுடைய முடிவு விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் வரவேற்றிருக்காரு. இதுல எங்களுக்கு முரண்பாடுலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, பிற மாநிலங்கள்ல ஒரு சமூக நீதியா நடத்துற ஒரு இருக்கும்போது தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் ஒரு சமூக நீதி பேசுற அரசியல் பேசுறோம், இதுல வாய்ப்பு கிடைக்காதா?
ஓ, இப்ப பவன் கல்யாண் எங்க துணை முதல்வர் ஆன மாதிரி அந்த கூட்டணி கட்சிங்க ஏன் ஆகலைங்கிறது உங்களுக்கு கேள்வியா இருக்கு.
ஒரு கேள்வி, ஒரு விஷயம் தாங்க. அதுக்காண்டி இந்த கூட்டணி உடனே உடஞ்சு போயிடும், திமுக விட்டு உடனே விசிகா வெளியேறு அப்படிலாம் கிடையாது. நாங்க இன்னும் சொல்றோம், தலைவர் எழுச்சி தமிழர் இன்னும் சொல்லுவாரு, நாங்களும் சொல்றோம், விடுதலை சிறுத்தை கட்சி 2026 கூட்டணியா இருக்கும்.
சரி
ஆனா அந்த கூட்டணி உடையணும்னு சொல்லிட்டு பல பேர் வெளியே கணக்கு விட்டு இருக்காங்க.
சரி, அவர்களுக்கு உங்களுடைய பதில்?
பகல் கனவு. அந்த அண்ணன் தான் தலைவர் சொன்னாரு, அது என்ன பஞ்சு, இலவம் பஞ்சுல கிளிக்காத்த கதை சொன்ன கதையை சொன்ன.
ஆமா, இலவே காத்த கிளியா.
அவன் அதான் நடக்கும்.
சரி,
நீ நைட்டு ஃபுல்லா உட்காந்துட்டு பஞ்சு உடஞ்சு பஞ்சா வரும், பழமா வராது. அந்த மாதிரி நாங்க என்ன சொல்றோம்னா, விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கு.
ஓகே,
அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவருடைய ஒத்துழைப்பு. இன்னைக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கோம்னா புரியுது உங்களுக்கு?
புரியுது புரியுது.
அப்போ ஒரு அங்கீகாரம் பெற்ற உடனே நாங்க நம்ம டக்குன்னு உடைச்சுக்கிட்டு போறதுக்கு அளவுக்கு நாங்க வந்து அரசியல் முதிர்ச்சி கிடையாது.
ஓகே, இறுதியா ஒரே ஒரு கேள்வி, நான் குறுக்கிடாம இருக்கிறேன். இறுதியா ஆதவ அர்ஜுனுடைய பேச்சுக்கு உங்களுடைய எதிர்வினை என்ன? சாட்சி மனநிலை கேட்கிறேன்.
அது தப்பானது இல்லை, எதிர்வினை சொல்லக்கூடாது நீங்க, இது தப்பு.
எதிர்வினை என்னன்னா, அவர் உதயநிதியை
உங்க கருத்து என்னன்னு கேளுங்க. எதிர்வினை என்னன்னா, அவர் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளருங்க.
எதிர்வினை என்னன்னா, இல்ல நான் எதிர்வினை என்ன சொன்னா, அவர் சொல்ல சரியா தவறான ஒரு கேள்வி இருக்குல்ல,
இல்ல அவர் தனிப்பட்ட கருத்து சொல்லிட்டோம்ல.
தனிப்பட்ட கருத்து. அப்ப உங்க கட்சிக்கு அது சம்மந்தம் இல்ல.
நீங்க துணை பொதுச் செயலாளர் வந்து நீங்க அதை தெரிஞ்சுக்கணுமா? நான் கட்சி சம்பந்தம்னு சொல்ல முடியாது. அது
கட்சிக்கு அப்புறம் அது மற்றெல்லாம் நீங்க எல்லாரும் அதெல்லாம் சொல்றீங்க.
இருங்க, எல்லா கருத்தும் சொல். இப்ப நான் ஒரு கருத்து சொல்ல வச்சுக்கலேன், என் எல்லா கருத்தும் வரும்.
ஓகே ஓகே,
எல்லா கருத்தும் கட்சி கருத்தாயிடக்கூடாது, முடியாது, வாய்ப்பில்ல.
அது வாய்ப்பு இல்லை. ஓகே,
அப்ப அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம் தலைவர் மேல, துணை முதலமைச்சர் ஆகலாமா, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
சரி.
அவர் நேற்று ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காருங்க, திமுக கூட்டணி நான் எதுக்கு உடைக்கணும்னு பேசியிருக்காருங்க. எல்லாம் ஒன்றி பாருங்க.
ஏங்க அதெல்லாம் மறுக்கலைங்க,
அவர் சொல்றாரு, நான் எதுக்கு கூட்டணி உடைக்க போறேன், என்னை பத்தி இல்ல, என்னைய பத்தி திமுக தெரியும் சொல்லியிருக்காரு அவரு.
அதெல்லாம் மறுக்கலப்ப
என்னைய பத்தி திமுக தெரியும், ஊடகங்கள் தான் பண்றீங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு. அப்ப திமுக அவர் தெரியும்ல அவர் யாருன்னு.
யார் பண்ணிருக்காரு? அப்படி ஒருவேளை அவர் சொன்ன கருத்து சரியா இருந்தா ஆறா சரியா பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
நீங்க ஒரு விஷயம்னா, ராசானனோ மற்றவங்களோ திமுக இருக்கவங்களோ எதுனாச்சும் ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து பேசுவாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. இன்னைக்கு மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் பாருங்களேன், எல்லாம் அஞ்சு அஞ்சு அக்குச்சிக்க கிடக்குது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி தான் பலமா இருக்கு.
தெளிவா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓகே,
அப்ப இந்த கூட்டணி எப்படி உடைக்கணும்னு சொல்லி சனாதன சக்திகள் வந்து திட்டமிடலாம்.
நீங்க அந்த கூட்டணியில் வந்து ஓட்டையை போடுகிறார் ஆதவ அர்ஜுன் சொல்லி பத்திரிகை மணி சொல்றாரே,
அவர் தான் ஓட்டை போடுறாரு அடிக்கடி, மணிதான். நான் சொல்றேன், மணிதான் அடிக்கடி ஓட்டை போடுறாரு.
என்ன சொல்றீங்க?
நான் என்ன சொன்னா, ஒரு கட்சி துணை போச்சாரு ஒரு மேடையிலையோ ஒரு பொது இடங்களையோ ஒரு தலைவர் மேல இருக்க நன்மதிப்பின் அடிப்படையில் பேசுறதெல்லாம் நீங்க வந்துட்டு ஓட்டை போடுறான்னு சொல்ல முடியாது. நீங்க மணி போடணும்னு ஓட்டை போடுறாங்க. நீங்க மணிக்கு என்ன கனவு? விசிகா பெரிய பலமா இருக்கு, வெளியே வர வேண்டியதானே. நாங்க வெளியே வந்தா நீங்க யார் பாப்பீங்க? நான் கேட்கிறேன்.
என்ன நடக்கும்னு இருக்குல்ல.
இல்ல, நாங்க வெளியே வந்தா நீங்களும் வந்துருவீங்களா? இல்ல எல்லாரும் ஓட்டு போட்டுருவீங்களா எங்களுக்கு?
ரொம்ப கலை வார்த்தை வேற மாதிரி இருக்குல்லண்ணே.
நீங்க ஒரு விஷயம் என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் 30 ஆண்டு காலம் அரசு தேர்தல், 25 ஆண்டு தேர்தல் அரசியல்ல எவ்வளவு பெரிய சறுக்கல், எவ்வளவு பெரிய ஏற்ற இறக்கத்தை பார்த்திருப்பார் தலைவர். அவருடைய வழிகள் என்ன, ஒரு வழியில இருந்த பயணங்கள் என்ன, சனாதன சக்தியில எவ்வளவு நேரு எதிராக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
மறுக்கல.
அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை கொண்டாடுறதை விட்டுட்டு நாங்க எப்படா எதிராக பண்ணுவோம், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பூரா நாங்க என்னடா பார்ப்போம், என்னடா பேசுவோம், அதை மட்டும் பெருசாக்குறது.
ம்.
ஒரு நல்ல ஒரு விஷயத்த, மது ஒழிப்பு, அடுத்த தலைமுறை இளம் தலைமுறையில் மது குடிச்சு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனை காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். முதலமைச்சர் சந்திச்சதை உடனே பேசுறான்,
ம். ம்.
உடனே சரண்டர் ஆயிட்டாரு, உடனே கீழே விழுந்துட்டாரு.
சரணாகதி ஆயிட்டாரு.
இது எவ்வளவு பெரிய ஆபத்து. நான் என்ன சொன்னா, ஒரு முதலமைச்சருக்கு, நாட்டோட முதலமைச்சருங்க, அவர் சந்திக்க கூடாதா?
புரியுது.
அது என்ன அவ்வளவு பெரிய குற்றமா?
இல்ல அதெல்லாம் மறுக்கல, அதெல்லாம் மறுக்கல. அது
அது எவ்வளவு பெரிய இவங்க என்ன, விடுதலை சிறுத்தைகள் எது பண்ணாலுமே அது ஒரு கண்டுபிடிப்பு வச்சிருக்காங்க. நாங்க இன்றும் சொல்றோம், என்றும் சொல்வோம்.
இறுதி என்ன சொல்ல வரீங்க?
இறுதியா 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் விசிக பயணம் செய்யும். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மிக தெளிவாக நிதானமாக இருக்கிறாரு. இந்த கூட்டணி உறுதியான கூட்டணி என்பதை அதை வந்து ஊடகங்கள் வாயிலா வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், ஊடகங்களும் புரிஞ்சுக்கணும். ஊடகங்கள் மட்டும் அமைதியா இருந்தா போதும்.
இந்த விஷயத்தில் வாய் திறப்பாரா திருமா அவர்கள்?
கண்டிப்பா அண்ணன் திறப்பாரு, பேசுவார், அண்ணன் பேசுவார்.
பேசுவாருங்களா? ஓகே. உங்களுடைய அதாவது அந்த எதிர்வினையை மட்டுமல்ல, கேட்ட கேள்விகளுக்கு அத்தனை அனைத்துக்கும் சமசமமாக பதில் சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுறேன். விவாத சூழல் அரைக்கால நேரம் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.